இப்போ ஒரு தூதரை அல்லாஹ் நியமித்து இப்ப இந்த Quran ஐ வாங்கி தரதுக்கு சொன்னார்னா இதுதானே தரப்போறாரு. அல்லாஹ்விடமிருந்து செய்தியை வாங்கி ஒருத்தர் தருவார்னு சொன்னா எந்த செய்தியை தருவாரு? Quran ஐ தான் தரப்போறாரு. Quran தான் கரெக்டா இருக்குதே. அன்னைக்கு எப்படி வந்ததோ அதே மாதிரி பாதுகாக்கப்பட்டு இன்று வரைக்கும் பதினாலு நூற்றாண்டுகளாக நம்ம கையில் இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் இன்னைக்கு இருந்தால் இந்த Quran ஐ தான் வாங்கி தந்திருப்பாங்க. அந்த அவங்க இன்னைக்கு இருந்து வாங்கி தர்ற மாதிரி நம்ம பாதுகாத்து வச்சிருக்கிறோம். Quran ஐ பின்பற்றாத மக்கள் வழியாகவே அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு வர்றான். அதுக்கு அதிகமான மரியாதையை அவங்க உள்ளத்துல போட்டு பட்டு துண்டை சுத்தணும்னு சொல்லி அப்படி உயர்ந்த இடத்துல எல்லாம் வச்சு எப்படியாவது இந்த Quran ஐ காப்பாத்துறதுக்காக வேண்டி நிறைய வேலைகளை எல்லாம் செஞ்சு என்ன செய்யறான், இந்த Quran ஐ பாதுகாத்து தந்துட்டான். ரெண்டாவது, அதுல ஏதாவது கரெக்ஷன் அல்லது குறைபாடுகள் இருந்து அது சரிதான் பாதுகாக்கப்பட்டு இருக்குது, அது அந்த காலத்துக்கு சொன்னதுல முழுமையாவலையில அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தால் இன்னொரு வேதம் தேவைப்படும், இன்னொரு தூது செய்தி தேவைப்படும். Quran ஐ பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய தீனை இன்றைக்கு நான் முழுமையாக்கிட்டேன். அப்ப இது முழுமையாகவும் இருக்கிறது, ஒரு திட்டம் முழுமையானதாகவும் இருக்கிறது, பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அப்புறம் ஏன் வேற வேற எப்ப தேவைப்படும்? இப்ப நான் ஒரு ஒரு அரசியல் சட்டத்தை நம்ம நான் எழுதியிருக்கிறேன், அல்லது இந்திய அரசாங்கத்தில் தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த அரசியல் சட்டம் முழுமையானதாகவும் இருக்கிறது, அது பாதுகாக்கப்பட்டும் இருக்கிறது. அப்ப ஏன் இன்னொன்னு இன்னொன்னு வந்திருந்தா என்ன அர்த்தம்? அதுல குறை இருக்குன்னு அர்த்தம். ஏற்கனவே உள்ளதுல குறை இருந்தால் இன்னொன்னு வேணும், ஏற்கனவே உள்ளது பாதுகாக்கப்படாமல் இருந்தால் இன்னொன்னு வேணும். முழுசாவும் இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது. ஒரு வீடு இருக்கிறது, ஒரு குறையும் இல்லை, முழுசா இருக்கிறது, பாதுகாப்பாகவும் இருக்கிறது. அந்த வாசல் இந்த இந்த இடத்துல நல்லா இருக்குமேன்னு சொல்ல முடியல. இந்த ரெண்டு பாத்ரூம் வச்சுக்கிறாங்க, மூணு இடத்துல நல்லா இருக்கும்னு சொல்ல முடியல. எத்தனை இருக்குன்னு அத்தனை கரெக்டா இருக்கிறது, குறை இல்லைன்னு அதான் அர்த்தம். என்ன கலர்ல பெயிண்ட் இருக்குன்னு ஆசைப்படுறோம் அந்த மாதிரி இருக்கிறது. அப்ப எல்லா வகையிலையும் நிறைவாகவும் இருக்கிறது. அது இன்று வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா பாதுகாக்கப்பட்டு இருக்குன்னு சொன்னா இன்னொருத்தருக்கு என்ன வேலை, எதுக்கு வரணுங்கிற இவரு இந்த தூதர் வந்து என்னத்த இந்த வந்தவங்க எல்லாம் பாருங்களேன், இறை தூதர்னு பண்ணாங்களா, மிர்சா குலாம் இறை தூதர்ன்றாரு. வந்து இவர் என்ன பண்ணிவிட்டாரு? நான் Quran ஐ மெய்ப்பிக்கத்தான், நீ என்ன அதான் அல்லாஹ் மெய்ப்பிச்சிட்டு இருக்கிறானே, Quran ஐ மெய்ப்பிக்க வந்திருக்கிறேன்னு சொன்னானே தவிர என்னத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க? இவங்கனால கிடைச்ச நன்மை என்ன? ஒரு நன்மையும் கிடையாது. ரசாத கலிபா நான் இறை தூ இறை தூதர் நீ என்ன பண்ணிவிட்ட? இந்த மாதிரி விளக்கம்ங்கிற பேர்ல லூஸ்தனம் பண்ணதை தவிர வேற என்னத்தை இவர் பண்ணியிருக்கிறார்? ஒண்ணு பண்ண காணோம். விபச்சாரத்தை ஆதரிக்கிற மாதிரி, திருட்டை ஆதரிக்கிற மாதிரி, இந்த மாதிரியான ஒரு கிறுக்குத்தனம் பண்ணதை தவிர இவர்களால் என்ன கிடைச்சது? ஒண்ணும் கிடைக்கல. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்டா, ஃபர்ஸ்ட் விளங்கன்னு ஒரு தூதருக்கு என்ன அவசியம் வந்தது? அவன்ல இன்னானகும் நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், நாம் தான் இந்த வேதத்தை அருளி அருளி இருக்கிறோம், நாம் இதை பாதுகாப்போம்.
ஃபர்ஸ்ட் விளங்கி கொள்ளணும், ஒரு இறை தூதர் ஏன் தேவை? உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நவீன ஒரு பிரச்சனை வருது, இதுக்கு தீர்வு எங்களுக்கு இல்லையே, Quran ல கிடைக்க மாட்டேங்குதே, இப்படி அல்லாஹ் வந்து இந்த காலத்து கர்நாடகமான ஒரு புக்கை தந்து விட்டானே அப்படின்னு என்னைக்காவது நம்ம தடுமாறி இருக்கிறோமா? இன்னைக்கு நவீன காலத்துல நீ குடும்ப கட்டுப்பாட்டை வேண்டாலும் கேளு, சந்திர மண்டலத்து பயணத்தை பத்தி வேண்டாலும் கேளு, நீ குலோனிங்க பத்தி வேண்டாலும் கேளு, இருக்கிற புக்குல தீர்வு இருக்கா இல்லையா? அப்புறம் என்ன ஒண்ணுங்கிறேன். இப்ப இன்னொன்னு எப்ப தேவை, நீ எந்த பிரச்சனைக்கு வந்து உனக்கு தீர்வு இல்லைன்னு ஒண்ணு சொல்லு பார்ப்போம். சொல்லல. இந்த வந்தவங்களாவது அப்படி ஏதாவது புதிய பிரச்சனை இருக்கா தீர்வு சொல்லியிருக்காங்களா? அப்படின்னு சொல்றது கிடையாது. அப்ப நம்ம என்ன ஃபர்ஸ்ட் நம்பணும், Quran என்பது ஒரு குறையும் இல்லாமல் இறைவனால் தரப்பட்டிருக்கிறது, அதுல எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அது எப்படி தரப்பட்டதோ அப்படித்தான் இன்று வரை இருக்கிறது. இன்று வரை மாத்திரமில்லை, இனியும் இருக்கும். அப்புறம் எதுக்கு தூதர் ஒரு ஆளு, அவர் தான் ரசூலுல்லாவே இருக்கிற மாதிரி தானே. இப்ப நம்ம கையில வச்சுக்கிற Quran ஐ வச்சு பார்த்தா என்ன தெரியுது? நபிகள் நாயகம் இருந்தால் எப்படி வாசி காட்டுவார்களோ அதே மாதிரி அந்த Quran ஐ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வாசி காட்ட போறாங்க, யாரோ ஒருத்தர் சொல்ல போறாங்க. அந்த வேதம் அப்படி இருந்துகிட்டே இருக்குது. அப்ப ரசூல்லா இருக்கிற மாதிரி தான் இப்ப இருந்துகிட்டு இருக்கிறோம். அதனால ஒரு தூதருக்கு இங்க எந்த விதமான வேலையும் கிடையாது என்பதை ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறணும். அடுத்து என்னெல்லாம் விளங்கிக்கிறோம்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு பிறகு நபியோ ரசூலோ எதுக்கு இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, மிர்சா குலாமுடைய வாதமும் இந்த ரசாத் கலிபாவோட வாதமும் முரண்பட்ட ரெண்டு வாதம். மிர்சா குலாம் என்ன பண்ணுவாரு, நான் நபிம்பாரு. இவன் என்ன பண்ணுவான், நபி முடிஞ்சிருச்சு, ஹாத்தமும் நபி என்று எல்லாம் சொல்லிவிட்டான், நான் ரசூலு. அதாவது வந்து தன்னை ரசூல்னு சொல்லிக்கிட்டாங்க, அவன் என்ன பண்ணிக்கிட்டான், நபின்னுக்கிட்டான். ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நபி என்றால் யார் தெரியுமா? ரெண்டு பேர் விளக்கமும். நபி என்றால் யார் தெரியுமா, ஏற்கனவே ஒரு ரசூல் வந்திருப்பாரு, அவர் வழிய உறுதிப்படுத்த தான் வருவாரு, அவருக்கு தனி வேதம்லாம் வராது, அவர் தான் நபி. நபிகள் நாயகம் ரசூலா வந்தாங்க, நபியாவும் இருந்தாங்க. நாங்க வந்து வெறும் நபி தான். அவங்க வேதத்தை எடுத்து விளக்குவோமே தவிர எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா வேதம்லாம் வராது. அந்த மாதிரி ஒரு நபியாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு மிர்சா குலாம் சொன்னார். இவன் என்ன பண்ணான் தெரியுமா, இதே விளக்கத்தை உல்டாவா சொன்னான். நபி என்றால் வேதம் வர வேண்டும், இவன் மாத்தி நபி என்றால் வேதம் வர வேண்டும், தனி மார்க்கம் வர வேண்டும். ரசூல் என்று சொன்னால் அவர் வழியில அவன் அவர் செயல்படக்கூடியவரா இருக்கணும். அதனால வந்து ரசூல் வரலாம், நபி தான் வர இயலாது. இவன் ரெண்டு பேருமே இவன் இவன் ரசூலுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறான்னு அது நபி விளக்கம்ங்கிறான். அவன் நபிக்கு அவன் கொடுத்த விளக்கத்தை இவன் ரசூல் விளக்கம்ங்கிறான். ஆக ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு இதை எடுத்துக்கணும், நபி வர முடியாதுன்னு இருக்குல்ல, அதையெல்லாம் வந்து சாதகமாக்குறதுக்காக வேண்டி அது ரசூல் வரக்கூடாதுன்னு சொன்னதுங்க, நபி வரலாமுங்க. இவனை கேட்டா நபி வரக்கூடாதுன்னு தாங்க சொல்லப்படுச்சு, ரசூல் வரலாமுங்க. ஆனா மார்க்கத்துல பாத்தீங்கன்னா நபியும் ஒண்ணுதான், ரசூலும் ஒண்ணுதான். நபி ரசூல்களுக்கு பெரிய வேறுபாடுலாங்க. இதை விளங்கி இதெல்லாம் குழப்புவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, நபி கடைசி நபி தாங்க, கடைசி ரசூல் இல்ல, அவங்க ரசூல் வந்துட்டே இருப்பாங்க அப்படி வாங்க. ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் என்ன செய்வாங்க, ரசூல்லா கடைசி ரசூல் தான், கடைசி நபி கிடையாது. நபி நிறைய வருவாங்க, நபி நிறைய வரலாம், ஆனா ரசூல் நிறைய வர முடியாது. இப்படி எல்லாம் சொல்வார்கள். முதல்ல இந்த நபின்னா என்ன ரசூல்னா என்ன நீங்க விளங்கி வச்சிருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு குழப்பம் வராதுங்க. நபின்னு சொன்னா நப உலர்ந்து வர்றதா நபி, எடுத்து சொல்பவர். நபின்னா என்ன அர்த்தம்? எடுத்து சொல்பவர். ரசூல்னு சொன்னா தூதர்னு அர்த்தம். தூதர்னா என்ன? இறைவனிடமிருந்து செய்தியை வாங்குறவர்னு அர்த்தம். ரசூலுக்கு அர்த்தம் என்ன? இப்ப என்னுடைய தூதர்னா என்ன அர்த்தம்? என்னுடைய செய்தியை வாங்குறவர், நான் அவர் தான் என்னுடைய செய்தியை சொல்லுவேன், என்னுடைய மெசேஜ் அவர்கிட்ட கொடுப்பேன்னு அர்த்தம். அப்ப ரசூலுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அல்லாவிடம் இருந்து செய்தியை வாங்குபவர் அர்த்தம். நபிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா வாங்கின செய்தியை மக்களுக்கு சொல்பவர் அர்த்தம். ஒரு ஆள் தான், அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ள உறவை பார்த்தீங்கன்னா ரசூலுங்கிற உறவு வரும், அவருக்கும் மனிதனுக்கு உள்ள உறவை பார்த்தீங்கன்னா நபிங்கிற உறவு வரும். நான் ஒரு மனுஷன், எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். இப்ப வந்து அந்த அண்ணனோட என்னை பார்த்தா எனக்கு பேர் தம்பி. என் தம்பிக்கு நான் யாருன்னு கேட்டா அண்ணன். அண்ணன் நான் தான், தம்பி நான் தான், ஆளு ஒண்ணுதான். நான் ஏன் அண்ணனா இருக்கிறேன்? எனக்கு கீழே ஒருத்தன் இருந்தால் நான் வந்து அண்ணன், எனக்கு மேல ஒருத்தன் இருந்தா அவருக்கு நான் தம்பி. சரிதானே? எனக்கு மேல ஒரு ஆள், எனக்கு மூத்த ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா நான் யாரு? நான் தான் தம்பிம்பேன். நேத்து தம்பி நீ இன்னைக்கு அண்ணங்கிறீங்கள. அடே நேத்து அவருக்கு தம்பின்னா இவருக்கு அண்ணங்கிறேன். ஒரே ஆளுக்கு அண்ணன் ஒரே ஆளுக்கு தம்பினாலும் தப்பு. நான் அவருக்கு அண்ணன் இவருக்கு தம்பி, இப்படி சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி இந்த ரசூல் நபிங்கிற வாசகம் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய டியூட்டியை பொறுத்து சொல்லப்படக்கூடிய ஒரு வாசகம். அவங்களுக்கு என்ன பொறுப்பு, அதாவது எடுத்து சொல்பவர் வாங்குபவர் அர்த்தங்க. ரசூல்னா வாங்குறவருங்க, நபின்னா கொடுக்கிறவருங்க. அப்ப வந்து அல்லாஹ்விடமிருந்து செய்தியை வாங்குறார்ல, வாங்குறாருங்கிற வகையில் அவருடைய பேர் என்ன? ரசூல். மக்களுக்கு அதை கொண்டு கொடுக்கிறார்ல, அந்த வகையில் அவருடைய பேர் என்ன? நபி. நபின்னா அறிவிப்பவர். நபாண்டா ரசூல்னா தூதராக தூது செய்தியை வாங்குறவர். அப்ப அல்லாஹ்விடம் இருந்து இவர் செய்தியை வாங்கினார்ல, அதனால அல்லாஹ்வுடைய தூதர். வாங்கின செய்தியை மக்களுக்கு கொடுத்தார்ல, அதனால அவர் நபி. ரெண்டும் ஒண்ணுதான். ரசூலா இருக்கிற எல்லாரும் நபியா இருப்பாங்க, நபியா இருக்கிற எல்லாரும் ரசூலா தான் இருப்பாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து செய்தியை வாங்கிட்டு அது எனக்கு வந்து உனக்கும் தரமாட்டேன் சொல்ல இயலுமா? அல்லாஹ்ட்ட இருந்து ஒருத்தர் செய்தி வந்துருச்சுங்க, எனக்கு வந்தான் உனக்கு வந்தான் அப்படின்னு சொன்னார்னு வைங்க, அவரை வேண்டாம் ரசூலு நபி இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒருத்தர் இருப்பாரா? ஒரு ஆள் அல்லாஹ்ட்ட செய்தியை வாங்கிவிட்டு நான் மக்களுக்குள்ள சொல்ல மாட்டேன், வாங்குறது எனக்கு தான் அல்லாஹ் தந்தான், இப்படி யாராவது சொல்லி இருந்தாரே ஆனால் இந்த மாதிரி ஆள் அல்லாஹ் தேர்ந்தெடுக்க மாட்டான். அல்லாஹ் கொடுக்கிறதே மக்களுக்காக தான் கொடுக்குறான், அவருக்காக கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்காரு, அல்லாஹ்ட்ட இருந்து எதுவும் வராது, வராம இவரா என்ன செய்யறாரு, இதான் அல்லாஹ் செஞ்சு அப்படின்னா அவர் வந்து நபியா இருக்கலாம், ரசூலா இல்லைன்னு சொல்லலாம். அப்படி யாரா இருந்திருக்காங்களா? இறை தூதர்கள் என்று சொல்லக்கூடிய யாருமே வாங்கினதான் சொன்னார்கள்.
எதை வாங்குனாங்களோ அதைத்தான் சொன்னாங்க, அவங்கள கையில மட்டும் போட்டு சொல்லல. அப்ப வாங்கியது தான் சொன்னாங்க, சொன்னதை தான் வாங்கி தான் சொன்னாங்க. இந்த அடிப்படையில வந்து ரசூலு நபி என்பது ரெண்டுமே ஒண்ணுதான் என்ற வித்தியாசத்தை விளங்காதனால இப்படி ஒரு குழப்புறாங்க. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்குன்னே ஒரு வாசகத்தை போடுறாங்க பாருங்க. திருமதியில வரக்கூடிய Hadhees ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு, இன்னர் ரிசாலத்தை உன் நுபுவத்தை கது இன் கதாத், ரிசாலத்தும் முடிந்து விட்டது, ரசூல் என்ற தகுதியும் முடிந்து விட்டது, உன் நுபுவத்தை நபி என்பதும் முடிந்து விட்டது, ஃபலா ரசூல பஅதி வலா நபிய, எனக்கு பிறகு ரசூலும் இல்லை நபியும் இல்லை. இவங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்கு பாருங்க, ரெண்டும் ஒன்னா இருந்தும் கூட ரசூல்லா என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கிறுக்கு விளையாட்டு காட்டினாலும் காட்டுவாங்க, அப்படி விளக்கிடுவோம்னு சொல்லி ரசூல்லா என்ன பண்றாங்க, இன்னர் ரிசாலத்தை உன் நுபுவத்தை கது இன் கதாத், ரிசாலத்து என்றால் ரசூல்ல இருந்து வந்தது, ரசூல் என்ற தகுதியும், உன் நுபுவத்தை நபியிலிருந்து வந்தது, நபி என்ற தகுதியும் கது இன் கதாத் முடிந்து விட்டன, ரெண்டுமே முடிந்து விட்டன. எனவே ஃபலா ரசூல பாதி, எனக்கு பிறகு எந்த ரசூலும் இல்லை, வலா நபிய, எந்த நபியும் இல்லை. திருமதியில ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ரசூல் என்றும் ஒருவர் வர முடியாது, நபி என்றும் ஒருவர் வர முடியாது. இது ஒரு தெளிவான ஆதாரம். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எனக்கு சில பெயர்கள் உண்டு, எனக்குன்னு அல்லாஹ் Ahmed என் பெயரு, முகமது என் பெயரு, அல் மாஹி என்னுடைய பெயரு, அல் ஹாஷிர் என்னுடைய பெயரு, அல் ஆகிப் என்னுடைய அஞ்சு பேர் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்கு ஐந்து பெயர்கள் உள்ளன அப்படின்னு சொன்னாங்க. அந்த அஞ்சு பேர்ல முகமது தெரியும், Ahmed தெரியும், ஹாஷிர்னு ஒண்ணு சொன்னாங்க, மாஹிர்னு ஒண்ணு சொன்னாங்க. அதுல அஞ்சாவது பேர் என்னன்னு கேட்டா அனல் ஆகிபு, எனக்கு ஆகிப் என்றும் பேர் உண்டு. ஆகிப்னா நேரடி அர்த்தம் கடைசியானவர் அர்த்தம். ஆகிப்னா என்ன அர்த்தம்? லாஸ்ட் லாஸ்ட்ல உள்ளவர்னு அர்த்தம். எனக்கு அல்லாஹ் வச்சிருக்கிற பேர்ல ஒரு பேர் என்னன்னு கேட்டா அல் ஆகிபு, நான் கடைசியானவன் அப்படின்னு அர்த்தம். கடைசி அந்தஸ்துலையா இருக்கிறதுல மட்டம் அப்படி வரும்ல, அவன் தான் கடைசி. என்ன அர்த்தம்? மட்டம் அர்த்தம். அப்படி யாராவது செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கடைசினா என்ன தெரியுமா ரசூலுல்லாஹ் வளர்க்குறாங்க. ஆனால் ஆக்கிபு, நான் தான் ஆக்கிபு கடைசி. கடைசினா என்ன தெரியுமா? ஒல் ஆக்கிபு அல்லது லைஸ பாதஹு நபியும், கடைசினா எனக்கு பிறகு எந்த நபி வரமாட்டார், அதான் சொல்றேன். அதாவது எனக்கு பிறகு நபியே வரமாட்டார் என்றதற்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு என்ன பேரை வச்சு விட்டான்? கடைசியானவர் என்ற பெயரை எனக்கு அல்லாஹ் சூட்டி விட்டான். அப்ப என் பெயரையே அல்லாஹ் கடைசியானவர் என்று ஆக்கியிருக்கிறான்னு சொன்னா அப்ப எனக்கு பிறகு நபி வரமாட்டாங்க, அந்த அர்த்தத்தில் எனக்கு அல்லாஹ் ஆக்கிப்னு பெயர் வச்சிருக்கிறான். இது சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாவது Hadhees ல நீங்க பார்க்கலாம். அப்ப வந்து நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் தான் கடைசி என்று சொன்னதுல இருந்து என்ன வழங்குது?
நபி வரமாட்டாங்க. எவனாவது ஒருத்தன் நானும் நபின்னு சொன்னா எடுத்த எடுப்புல நீங்க நிராகரிச்சிடலாம். அவனுடைய தகுதியெல்லாம் நீங்க பார்க்கவே வேணாம். நல்லவனா ஒழுக்கமானவனா இது ஒன்னே போதும். பெரிய பேர் எடுத்தவனா இருந்தாலும் சரிதான், நபின்னு சொன்னா அடுத்து விளக்கமாத்துக்கு அடிச்சிட வேண்டியதான். நீ நீ எவ்வளவு இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அந்தஸ்துல உள்ளவனா இருந்தாலும் சரி, அது இல்லாத அதுவே அவன் பொய்யன்கிற ஆதாரம். அவன் தொழுதாலும் நோன்பு வச்சாலும் அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டினாலும் ஆகாயத்துல பறந்தாலும் அழகான முறையில் எடுத்து சொல்லக்கூடியவனா இருந்தாலும் நபிங்கிற வார்த்தையை ரசூல்னு தூக்குனா என்ன ஆச்சு? முடிஞ்சு போச்சு. இதுல மாத்திரம் நம்ம தெளிவா இருந்தால் ஒரு குழப்பமும் வராது. ரசூல் அவ்வளவு தெளிவா எச்சரிக்கிறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு பேர் சொல்றாங்க இந்த சமுதாயத்துக்கு நஹ்னுல் ஆஹிரூன், நாம் தான் கடைசி சமுதாயம். சமுதாயமே கடைசி தான் மறுபடி வரும். அவங்க கடைசி தான் கூட வேற ஆள் வரலாம்ங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நஹ்னுல் ஆஹிரூன், நாம் தான் கடைசி சமுதாயம். அஸ்ஸாபிகூன யௌமுல் கியாமா, கியாமத்து நாள்ல முந்தி உள்ள சமுதாயம். இப்ப நம்ம கடைசி சமுதாயம், தோற்றத்துல நம்ம கடைசி சமுதாயம் வந்து கியாமத்து நாள்ல நம்ம தான் முந்தி இருக்கிற சமுதாயம். இது என்ன அர்த்தம்? கடைசி சமுதாயம் என்ன அர்த்தம்? ஒரு நபி வந்து ஒரு சமுதாயம் உண்டாகி போயிரும்ல. ஒரு நபின்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போச்சுன்னு சொன்னா தனி சமுதாயம், அவர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா சமுதாயம் இல்லைங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Islam அங்கீகரிக்கிற கடைசி சமுதாயம். சமுதாயம் நிறைய ஒரு ஃப்ராடுலாம் வரும், ஃப்ராடுலாம் வந்திருக்காங்கன்னு கேட்கக்கூடாது. Islam அங்கீகரிக்கிற, அல்லாஹ் அங்கீகரிக்கிற சமுதாயங்கள்ல நான் தான், நாம் தான் நகணும்னு பன்மையா சொல்றாங்க. நம்ம எல்லாரையும் சேர்த்து நாம் தான் கடைசி சமுதாயமாக இருக்கிறோம். அசாமி கூட யௌமல் கியாமா, கியாமத்து நாள்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் சமுதாயமா இருக்கிறோம். இது புகாரியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, எட்நூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி முப்பத்தி எட்டு, ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு, இவ்வளவு இடத்துல நாம தான் கடைசி சமுதாயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு நபி இல்லை என்று இவ்வளவு தெளிவான சான்றுகளை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிட்டாங்க. Quran ஐ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா Quran உம் தெல்ல தெளிவாக அறிவிக்கிறது. அதுல ஒவ்வொரு வசனத்தையா பாருங்க. இருபத்தஞ்சாவது சூறாவுல ஒன்னாவது வசனம், அதுல அல்லாஹ் என்ன சொல்லிக்கிறான்னு கேட்டா, தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி.